ONSPOT Salem நேயர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த காலை வணக்கம். இன்று விஸ்வாவசு வருஷம் ஐப்பசி மாதம் ஒன்னாம் தேதி. இன்னைக்கு வந்து மாசப்பிறப்பு. இங்கிலீஷ் பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை. இன்று வந்து ஐப்பசி ஒன்னாம் தேதி மாசப்பிறப்பு. இன்று திதி வந்து துவாதசி திதி, நட்சத்திரம் பூர நட்சத்திரம். இன்று வந்து கீழ்நோக்கு நாள். இன்றைக்கு நல்ல நேரம் காலை ஏழு மணி பதிமூணு நிமிடம் முதல் ஏழு மணி நாற்பத்தி மூணு நிமிடம் வரை. பிற்பகல் பத்து மணி நாற்பத்தி மூணு நிமிடம் முதல் ஒரு மணி பதிமூணு நிமிடம் வரை நல்ல நேரம். இரவு ஒன்பது பதிமூணு முதல் பத்து பதிமூணு வரை நல்ல நேரம். இன்று ராகு காலம் ஒன்பது அஞ்சு முதல் பத்து முப்பத்தி மூணு வரை ராகு காலம். யமகண்டம் ஒன்னு இருபத்தி ஒன்பது முதல் ரெண்டு ஐம்பத்தி ஏழு வரை யமகண்டம். குளிகை ஆறு டு ஏழரை. இன்று வாரசூலை கிழக்கு தென்மேற்கு. சூரிய உதயத்திற்கு பிறகு எட்டு நாளிகை கழித்து தயிர் அல்லது தயிர் கலந்த பட்சணம் அருந்திவிட்டு நீங்கள் பிரயாணத்தை தொடங்கலாம். இன்று மகர ராசிக்கு சந்திராஷ்டமம். இரவு பன்னிரெண்டு மணி முப்பத்தி எட்டு நிமிடத்திற்கு சந்திரன் வந்து உங்களுக்கு வந்து மகரத்துல இருந்து இடம் மாறிடுவார். சந்திராஷ்டமம் வந்து மகர ராசிக்காருக்கு இன்று பன்னெண்டு மணி முப்பத்தி எட்டு நிமிடம் வரை வந்து உங்களுக்கு வந்து சந்திராஷ்டமம் மகர ராசிக்காரர்களுக்கு. இன்று ஒரு கீழ்நோக்கு நாளாகும். திருக்கணிதப்படி இன்று குரு பகவான் வந்து பெயர்ச்சி அடைகிறார் மிதுன ராசியிலிருந்து. இப்போ போன வாரத்துல நாம பார்த்திருப்போம், அது வந்து வாக்கியப்படி. இன்று திருக்கணிதப்படி குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். மட்டும் இன்றைக்கு ஆபரேஷன் செய்து குழந்தை பெறுவதற்கு நல்ல நேரம் பதினோரு மணி முதல் பனிரெண்டு மணி வரை ஆபரேஷன் செய்து குழந்தை பெறுவதற்கு நல்ல நேரம். பொதுவாக இந்த ஐப்பசி மாதத்தில் ஸ்ரீரங்கத்தில் இருக்கும் ரங்கநாதரை ஒரு முறையாவது தரிசனம் செய்வது மிகவும் சிறப்பான ஒரு செயலாகும். இந்த ஐப்பசி மாதத்துல வந்து நம்ம ஸ்ரீரங்கம் ரங்கநாதரை வந்து சேவிக்கிறதுங்கிறது ரொம்ப விசேஷமானது. அது மட்டும் இல்லாம இன்றைக்கு மாசப்பிறப்பு ஐப்பசி ஒண்ணு தன்வந்திரி ஹோமம் செய்வதற்கு ஒரு சிறப்பான நாள். அது தன்வந்திரி ஹோமம் வந்து குழந்தைகளுடைய கல்வி வளர்ச்சிக்கு ஒரு வந்து ரொம்ப ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்கிறதுக்கு சரஸ்வதி கடாட்சம், அதாவது தன்வந்திரி பகவான் வந்து அவர்களை வந்து ஆராதனம் செய்தா அவன் வந்து மருத்துவர்களாக வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம்.
தன்வந்திரி பகவான் வந்து அவரும் வந்து பெருமாளுடைய ஒரு அவதாரம் தான். அவரை வந்து இன்னைக்கு குழந்தைகள், பெற்றோர்கள் தன்வந்திரி பகவானை வந்து அவங்க வந்து வணங்கினாங்க அப்படின்னு சொன்னா மருத்துவ கனவு நிறைவேறும் என்பது சாஸ்திரம். இன்றைய ராசிபலன் மேசராசி. மேசராசிக்காரர்களுக்கு இன்று ஒரு சுமாரான நாள் அப்படின்னு தான் நம்ம சொல்றோம். ஏன் அப்படின்னு சொன்னா அவங்க வந்து ஒரு உடல் உபாதைகள் ரொம்ப நாளா ஏதோ உடல் உபாதைகள் இருந்தது அப்படின்னு சொன்னா அதன் மூலமாக மருத்துவ செலவுகள் வந்து அவங்களுக்கு வந்து ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு நாம சொல்றோம். அது மட்டும் இல்லாம இன்ற இன்றைக்கு மேசராசிக்காரர்கள் வந்து ஒரு காரிய தடை ஏற்படும், ஒரு தடங்கள் ஏற்படும். அவர்கள் வந்து பெருமாளை வந்து இன்னைக்கு வந்து பெருமாளையோ ஆஞ்சநேயரையோ வணங்கினாங்க அப்படின்னு சொன்னா வழக்குகளில் வெற்றி ஏற்படும். அது வந்து அரசாங்க ரீதியாக வண்டி ஓட்டும் போது கூட ஹெல்மெட் போட்டு தான் ஓட்டணும், இல்லைன்னா வந்து ஃபைன் கட்டுற மாதிரி சுச்சுவேஷன் ஏற்படும். அதனால வந்து ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய ஒரு நாள் மேசராசிக்காரர்களுக்கு. அடுத்து ரிஷபராசி. ரிஷபராசிக்கு ரொம்ப சிறப்புன்னு நம்ம சொல்றோம். ரிஷபராசிக்கு வந்து வந்து உறவினர்களால் அனுகூலம் ஏற்படும், நண்பர்களால் அனுகூலம் ஏற்படும், எதிர்பாராத இடத்திலிருந்து உதவி வரும். இவர்களுக்கு வந்து எல்லா விதமான கஷ்டங்கள் வந்து நீங்கக்கூடிய ஒரு சிறப்பான நாள் இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு. மிதுன ராசி. மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று வந்து ஒரு சிறப்பான நாள்னே நம்ம வந்து சொல்றோம். ஏன் அப்படி சொன்னா குடும்பத்தில் வந்து மன மகிழ்ச்சி ஏற்படும். திரும்ப ரொம்ப நாளா கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு உண்டான பேச்சுவார்த்தைகளை இன்னைக்கு வந்து நீங்க தொடங்கலாம். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு வந்து பெருமா கோயிலுக்கு அல்லது ஆஞ்சநேயர் கோயிலுக்கு இன்னைக்கு போயிட்டு நீங்க வந்து வணங்குனீங்க அப்படின்னு சொன்னா உங்களுடைய மனசுல நீங்க நீண்ட காலமா நினைச்சிருந்து நடக்காம காரியங்கள் இது வந்து இதுக்கு மேல வந்து நல்ல விதமா அது வந்து முடியும். அது வந்து அதனால மிதுன ராசிக்கு வந்து இன்று வந்து ஒரு சிறப்பான நாள் அப்படின்னு நாம் வந்து சொல்றோம். குடும்பத்தில் வந்து பணம் இருக்குது இல்லை, ஆனா குடும்பத்தில் வந்து மன மகிழ்ச்சி இருக்கக்கூடிய ஒரு நாள் மிதுன ராசிக்கு ஒரு சிறப்பான நாள் அப்படின்னு நம்ம சொல்றோம். அடுத்து கடகராசி. கடகராசிக்கு வெற்றி, எந்த ஒரு காரியத்திலும் இன்னைக்கு வந்து வெற்றி கடகத்துக்கு. என்ன அப்படின்னு சொன்னா குரு பகவான் வந்து ஒன்றாம் இடத்துல இருக்கிறாரு. ரெண்டாம் இடத்துல வந்து சந்திரனும் கேதுவும் இருக்கிறதுனால குடும்பத்துல வந்து ஒரு குழப்பங்கள், ஒரு கஷ்டங்கள் வந்து வரும், ஒரு கருத்து வேறுபாடு, உங்களுடைய கருத்துக்கு எதிர்கருத்து சொல்லுவாங்க. ஆனா அவங்க வந்து அடங்கித்தான் போவாங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து உங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான காலகட்டம், இன்றைய நாள் உங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான நாள். அதனால உங்களுக்கு எதிர்தரப்பு யார் சொன்னாலும் சரி, வீட்டில இருந்தாலும் சரி, அலுவலகத்துல இருந்தாலும் சரி, தொழில் செய்யக்கூடிய இடத்துல இருந்தாலும் சரி, அவங்க அவங்களுடைய கருத்தை முன்வைப்பாங்க தவிர உங்களுடைய எதிர்கருத்தை வந்து முன்வைப்பாங்க. ஆனா வந்து உங்களுடைய கருத்து ஏற்றுக்கொள்ளப்படும், அவருடைய கருத்து நிராகரிக்கப்படும். அதனால வந்து இன்னைக்கு வந்து கடகராசிக்கு ஒரு நல்ல நாள் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். அடுத்து சிம்மராசி.
சிம்மத்தில் இன்னைக்கு வந்து சந்திர பகவான் வந்து சிம்மத்துக்கு வந்து இரவு பன்னெண்டு மணி முப்பத்தி எட்டு நிமிஷம் வரை வந்து சிம்மத்தில் இருக்கிறார். அதுக்கப்புறம் வந்து கன்னிக்கு வந்து போயிடுவார். அப்ப இன்னைக்கு வந்து சிம்மத்துக்கு வந்து ரொம்ப சிறப்புன்னு நாம் வந்து சொல்லலாம். எந்த விதமான கஷ்டங்கள் வந்து வந்து வராது. அப்படியே வந்தாலும் அது வந்து பிற்பகலுக்கு மேல் அது முறியடிக்கப்படும். அது வந்து நீங்க வந்து நினைத்த காரியங்கள் வந்து வெற்றி ஏற்படும். எதிரிகள்னால வந்து வரக்கூடிய இது நாள் வரை இருந்த பிரச்சனைகள் வந்து நீங்கும். அது கோர்ட்டு கேஸ் ஏதாவது இருந்தா கூட அதெல்லாம் வந்து விலகி போகக்கூடிய ஒரு கிரகம், ஒரு சமரசம் ஏற்படக்கூடிய ஒரு நாள் இந்த நாள். பரவாயில்ல, அவங்களுக்கு வந்து கொஞ்சம் சிறப்பான, ரொம்ப வெகு சிறப்புன்னு சொல்றதுக்கு இல்லை, இருந்த போதிலும் வந்து நார்மலான நாளை விட இன்னைக்கு நல்ல நாள்னு தான் நாம் வந்து சொல்றோம். அடுத்து கன்னி. கன்னி ராசிக்கு சூரியனும் சுக்கிரனும் இன்று இரவு பன்னெண்டு முப்பத்தி எட்டுக்கு சந்திர பகவானும் வர்றாங்க. அதனால வந்து சிறப்பு அப்படின்னு நாம் வந்து சொல்றோம். வேறு யாருக்கு சிறப்பு? குடும்பத்திற்கே சிறப்பு. கன்னி ராசிக்காரர்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்கும் ரொம்ப சிறப்பு. தொழிலாளியா இருந்தாங்க அப்படின்னு சொன்னா அவங்க வந்து பதவி உயர்வு வந்து கிடைச்சி அதிகாரி ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து ஏற்படும். செய்யும் தொழில் வந்து முன்னேற்றம் ஏற்படும். மன திருப்தி ஏற்படும். செல்வ முன்னேற்றங்கள் ஏற்படும். குடும்ப உறவுகள் வந்து பலப்படும். மனதுக்கு வந்து திருப்தி ஏற்படும். உடல் நலனில் முன்னேற்றம் ஏற்படும். அதனால் இன்று கன்னிராசிக்கு ஒரு நல்ல நாள் அப்படின்னு நம்ம சொல்றோம். அடுத்தது துலாம். துலாம் ராசிக்கு இந்த சுமாரான நாள். சுமாரான நாள் அப்படி சொன்னா என்ன அப்படி சொன்னா நஷ்டம் ஏற்படும்? நஷ்டம் ஏற்படாது. ஆனா நீங்க நினைச்ச புது எந்த காரியத்தையும் வந்து சக்சஸ் பண்ண முடியாது. நீங்க ரொம்ப நீண்ட காலமா நினைச்சிட்டு இருந்த காரியத்தை வந்து இன்றைய பொழுது நீங்க எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா அது வந்து சுபமாக முடிவதற்குண்டான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. அதனால வந்து நீங்க வந்து எப்போதும் ஒரு ஒரு வழக்கமான ஒரு நாளாக உங்களுடைய உடலையும் உங்களுடைய தொழிலையும் பணத்தை இழக்காத மாதிரி வந்து எந்த விதமான புது முயற்சிகளில் புது முதலீடுகள் எதுவும் செய்யாமல் மற்றவர்களை நம்பி எந்த ஒரு காரியத்தையும் இன்று நீங்கள் செய்ய இயலாது. உங்களுக்கா தோணுச்சு அப்படி சொன்ன அந்த காரியத்தை செய்தீர்கள் இன்று உங்களுக்கு வெற்றி ஏற்படும். அதனால வந்து இன்று நீங்கள் வந்து ஒரு கவனமுடன் செயல்பட வேண்டிய ஒரு நாள் துலாம் ராசி. விருச்சக ராசி. விருச்சக ராசிக்கு பரவாயில்ல, வந்து முன்னேற்றங்கள் ஏற்படும். ஆனா பகை, கண்ணாறு, கண் திருஷ்டி, பில்லி, சூன்யம், இந்த மாதிரி உங்களால் கெட்ட எண்ணங்கள் உங்க உங்க மேல வந்து உங்களை அழிக்கிறதுக்கு யாராவது ஒரு முயற்சி எடுத்தாங்க அப்படின்னு சொன்னா அது பலிதமாகக்கூடிய ஒரு நாள். அதனால நீங்க வந்து தெய்வ சந்நித சன்னிதானத்துக்கு வந்து இன்னைக்கு வந்து நீங்க காலையிலையும் மாலையிலையும் ஒரு டைம் வந்து அவசியம் நீங்க போயிட்டு வரணும். வீட்டுக்கு வந்து குளிச்சுட்டு நீங்க வந்து வெளியில உங்களுடைய வேலையெல்லாம் முடிச்சுட்டு கண்டிப்பா ஒரு கோயில் குளத்துக்கு இன்னைக்கு வந்து நீங்க போயிட்டு சும்மா ஒரு பத்து நிமிஷமாவது தரிசனம் பண்ணிட்டு வரணும். பெருமாள் கோயில் போயிட்டு பெருமாளை சேவிச்சா ரொம்ப சிறப்பு. ஆஞ்சநேயரை சேவிக்கிறவங்க இன்னைக்கு அவங்களுக்கு வந்து கோர்ட்டு வழக்குகளிலிருந்து வெற்றி கிடைக்கும். பெருமாளையும் இன்னைக்கு வந்து சேவிக்கிறவங்களுக்கு செல்வ வள முன்னேற்றம் ஏற்படும். விநாயகரை இன்றைக்கு வணங்குபவர்களுக்கு எல்லா நலமும் சீரும் சிறப்புமாக இருக்கும் இவர்களுக்கு. அடுத்து தனுசு. தனுசு ராசிக்கு நல்ல வெற்றிகரமான ஒரு நாள். அவர்களுடைய காரியத்தில் வந்து சிறு தடை ஏற்படும் முற்பகல்ல. ஆனா அதை வந்து உடனே உங்க பக்கம் சாதகமாகி உங்களுக்கு வந்து வெற்றி வாய்ப்பு தான் வந்து இருக்குது. இன்று வந்து இவர்களுக்கு வந்து வெற்றிகரமான நாள். செய்யும் தொழிலில் வெற்றி, செய்யும் வியாபாரத்தில் வெற்றி, குடும்பத்தில் மனமகிழ்ச்சி, பிள்ளைகளுடைய ஆரோக்கியம், பிள்ளைகளுடைய கல்வி ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதனால வந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்று ஒரு வெற்றிகரமான நாள் அப்படின்னு நாம் வந்து சொல்றோம். அடுத்தது மகரம். மகர ராசி நேயர்களுக்கு மகர ராசி நேயர்களுக்கு தான் இந்த சந்திராஷ்டமம் ரொம்ப கவனமா இருக்க வேண்டியது. அவங்க வந்து எந்த விதமான புது இதெல்லாம் வந்து செய்யக்கூடாது. அது வந்து ரொம்ப ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய ஒரு நாள். யார் பேச்சும் இன்னைக்கு வந்து கடவுளே, நீங்க வந்து கடவுளுடைய சன்னிதானத்துல காலையில, மதியானம், இரவு எப்பொழுதும் இன்னைக்கு வந்து கடவுள் நினப்பாவே நீங்க இருந்தீங்க அப்படின்னு சொன்னா பரவாயில்ல. அதனால வந்து மனம் விட வேண்டாம். உங்களுக்கு வந்து இந்த நாள் தான் இப்படி இருக்கிறது, இனி வரக்கூடிய நாட்கள் வந்து சிறப்பாகவே இருக்கும். அதனால் மகர ராசி நேயர்கள் வந்து சிவாலயத்துக்கு அல்லது விநாயகர் கோ கோவிலுக்கு இன்னைக்கு வந்து நீங்க போனீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு வந்து ஒரு சிறப்பாக இருக்கும். அமைதியான கழிக்க வேண்டிய ஒரு நாள். புது முயற்சிகளோ புது எண்ணங்களோ வாக்குவாதங்களோ வேண்டாம். மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள் இந்த மகர ராசி நேயர்கள். கும்பராசி. கும்பராசிக்கு வந்து சிறப்பான நாள், வெற்றிகரமான நாள், நினைத்த காரியத்தை முடிக்கக்கூடிய ஒரு நாள். சத்துரு தோஷமெல்லாம் நீங்கும் இன்னைக்கு இவங்களுக்கு. யார எதிரிகளுடைய அவங்களுக்கெல்லாம் வந்து கெடுதல் ஏற்படும். இவங்களோட வந்து இவங்களை நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்லது நடக்கும், இவங்க கெட்டு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு கெடுதல் நடக்கும். அந்த மாதிரி ஒரு கிரக அமைப்பு. சத்ரு சம்ஹாரம் ஏற்படக்கூடிய ஒரு நாள் இந்த நாள். இவர்களுக்கு வந்து ரொம்ப ஒரு சிறப்பான நாள். எல்லா விதமான நிகழ்ச்சிகளிலும் சரி, சுபகாரியங்கள் நடக்கக்கூடியதுக்கு ஒரு ஒரு முன்னோட்டமான ஒரு நாள். அதற்குண்டான விதை வந்து இன்னைக்கு வந்து விழும். இன்னும் அவங்களுக்கு திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகிறதுக்கு உண்டான ஒரு முதல் கட்ட ஒரு பேச்சுவார்த்தை, அந்த மாதிரி ஒரு புது தொழில் தொடங்குவதற்கு உண்டான ஒரு பேச்சுவார்த்தை இவர்களுக்கு வந்து இந்த நாள் வந்து இவர்களுக்கு வந்து ஒரு நல்ல நாள் உருவாகும். அதனால இது இன்றைக்கு வந்து இவர்களுக்கு வந்து ஒரு நல்ல நாள் அப்படின்னு நாம் வந்து சொல்றோம். மீனராசி. மீனராசி நேயர்களுக்கு மகிழ்ச்சியான நாள், இன்பமான நாள். அதனால வந்து அவங்க எந்த கவலையும் பட தேவையில்லை. நீங்க வந்து அதிர்ஷ்டமான அதிர்ஷ்டமான நாள்னு சொல்லலாம். ஏன் அப்படி சொன்னா முயற்சி உடையோர் இகழ்ச்சி அடையார்னு சொல்லுவாங்க. ஆனா நீங்க முயற்சி செய்யாமையே சில விஷயங்கள், நல்ல விஷயங்கள், நல்ல அனுகூலமான விஷயங்கள், உங்களுக்கு சாதகமான விஷயங்கள் நடக்கும். ஒரு உத்தியோகஸ்தர் அரசு துறையில இருக்கிறவங்களுக்கு மேலதிகாரியினுடைய பாராட்டு கிடைக்கும். ஒரு தொழில்துறையில இருக்கிறவங்களுக்கு எதிர்பாராத ஒரு லாபம் கிடைக்கும். ஒரு எதிர்பாராத ஒரு பொருளை வாங்கி விற்கிறது மூலியமா லாபம் கிடைக்கும். ரியல் எஸ்டேட்காரர்களுக்கு மற்ற எல்லா தரப்பினருக்கும் இன்றைக்கு வந்து இவர்களுக்கு வந்து ஒரு நல்ல நாள் மீனராசிக்காரர்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் பன்னிரெண்டு ராசிகளிலும் பிறந்த அனைத்து சேலம் நகர மக்கள் அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வேண்டும் என்று மனப்பூர்வமாக வாழ்த்துகிறேன். ஆன்ஸ்பாட் சேலம் நேயர்கள் அனைவரும் இதற்கு வந்து சேலம் நகர மக்கள் அனைவரும் ஆன்ஸ்பாட் சேலம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். மேலும் ஜோதிட ஆலோசனை பெற, ஜோதிடத்தின் மூலமாக தன்னுடைய குழந்தைகளுடைய கல்வியை பற்றி தெரிந்து கொள்வதற்கும், புது தொழில் தொடங்குவதற்கும், திருமண பொருத்தம் பார்ப்பதற்கும், கலசர தோஷம், தாரதோஷம், செவ்வாதோஷம், நாகதோஷம் போன்ற சகல விதமான தோஷ பரிகாரங்களுக்கும் கீழ்கண்ட எண்ணை நீங்கள் தொடர்பு கொள்ளவும். நன்றி.